அடிமாலியில் சந்தன கட்டைகளுடன் இரண்டு பேரை காவலர்கள் கைது செய்தனர். மலப்புரத்தை சேர்ந்த ரியாஸ் முகமது, முபஷீர் போன்றவர்கள் தான் கைது செய்யப்பட்டது. நூறு கிலோவிற்கும் அதிகமான சந்தன கட்டைகள் பிடிக்கப்பட்டது. இருவரையும் வனத்துறை அதிகாரிகளுக்கு கைமாறினர்.
அடிமாலியில் சந்தனத்துடன் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். மலப்புரம் பானக்காடை சேர்ந்த ரியாஸ் முகமது, முபாஷீர் போன்றவர்கள்தான் அடிமாலி போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் கைது செய்தது. மச்சிப்பலா வனத்துறை அலுவலகத்திற்கு இவர்களை கைமாறினர். இவர்களிடமிருந்து ஐம்பத்தாறு பெரிய சந்தன தடிகளும் நான்கு சாக்குகளில் நூறு கிலோ எடை வரும் சந்தனமும் காரில் மறைத்து வைத்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அடிமாலி டிராபிக் போலீஸ் கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் கூம்பன்பாறை அருகில் கடந்த தினம் மாலை ஆறு மணிக்கு வாகன பரிசோதனை நடத்தி வரும் நேரத்தில் தான் இவர்கள் பிடிபட்டது. வாகனத்திற்கு கை காட்டிய போது இவர்கள் நிறுத்தாமல் சென்றுள்ளனர். தொடர்ந்து அடிமாலி காவலர்கள் சென்ட்ரல் ஜங்ஷனில் வைத்து இவர்களை பிடித்தனர். ஆனால் சென்ட்ரல் ஜங்ஷனில் இருந்து நிறுத்தாமல் பேருந்து நிலையம் வழியாக பார் ஹோட்டலில் வாகனத்தினர் இருவரும் பாருக்குள் நுழைந்தனர். பின் தொடர்ந்து வந்த போக்குவரத்து காவல்துறையினர் இருவரையும் வாகனத்தையும் கஸ்டடியில் எடுத்தனர். இவர்களுக்கு மறையூரில் இருந்துள்ள ஹனீஃபா என்ற நபர்தான் மூணாறில் வைத்து சந்தனத்தை கைமாறியுள்ளார். இவர்கள் சந்தனத்துடன் மலப்புரத்திற்கு செல்லும் வழியில்தான் காவலர்கள் பிடித்தது. இவர்கள் ஏஜென்டாக செயல்பட்டு வந்ததாக குற்றவாளிகள் தெரிவித்தனர். Adimali traffic S I Tajuddin Ahmed, S I Shaji Mathew, சிபிஓக்களான பிஜு, அன்சில், அஸ்ருதீன் போன்றவர்கள் தலைமையிலுள்ள அதிகாரிகள் குற்றவாளிகளை பிடித்தனர். News bureau, Adimali.